சனி இருந்து படாதபாடு பட்டு கொண்டு கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் ஹாலிடேஸ் நம்ம ஜி பி ஹாலிடேஸ் ஜி பி ஹாலிடேஸ் இந்தியா ராசி நண்பர்களுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு மித்துன ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு லைஃபை வந்து அபிவிருத்தி பண்ணி கொடுப்போம் ஃபேமிலியில எல்லாமே நல்லது நடக்கும் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னனா அதில் ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியது ரிஷபம் அப்புறம் கன்னி மகரம் இதெல்லாம் கூட நல்லா இருக்கும் சனி பயிற்சி ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ராசிகளில் நம்பர் ஒன் மகரம் நம்பர் டூ மிதுனம் நம்பர் த்ரீ துலாம் All new Weibo V50E crafted for luxury and designed for elegance by now. பக்தி கதைகள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள் இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை அனைவருக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமணன் நல்வான வணக்கங்கள் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான வருடாந்த கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேத்து குரு இது மூணுமே பயிற்சி அடைக்கிறது ஸோ பேசிக்கலி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ஒரு பயங்கர மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம் நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அதே மாதிரி இந்த சனி வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயிற்சி அடைந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கிறார் ஸோ அதனால் மேஷத்திற்கு பார்க்கும் பொழுது ஏழரை சனி ஆரம்பம் கும்பத்திற்கு பிரச்சனைகள் தீர்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஆனால் லக்னத்தில் சனி இருந்து படாதபாடு பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் அதே மாதிரி இந்த வீடியோட ஆரம்பத்துலேயே சொல்லணும்னா அடுத்த வருஷம் குரு பயிற்சி நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும் ஏன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால நிறையா ஒரு ஃபிஃப்டி பர்சண்ட்டு தான் நல்ல விஷயங்கள் பண்ணுதுன்னு சொல்லலாம் ஆனால் புதன் வீட்டில் போகக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா நிறைய தொழிலை விருத்தி பண்ணுவார் அதனால் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அதில் மெயினாக பார்க்கும்பொழுது அடுத்த வருஷங்கிறது பேசிக்கலாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு கும்பராசி நண்பர்களுக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு லைஃப்பை வந்து அபிவிருத்தி பண்ணி கொடுக்கும் ஃபேமிலியில் எல்லாமே நல்லது நடக்கும் பணப்பழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னோன்னா அதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது ரிஷபம் அப்புறம் கன்னி மகரம் இதெல்லாம் கூட நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பயிற்சிக்கு அப்புறம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அதில் பார்க்கணுன்னா நம்பர் ஒன் விரச்சிக்கம் ஹெல்த்தை பார்த்துக்கணும் அதே மாதிரி மீனம் ஓரளவுக்கு நல்ல வீடு வாங்குறது நிலம் வாங்கிறது படிப்பு நல்லா செட் ஆகிறது அதெல்லாம் இருந்தாலுமே கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடகத்துக்கு விரயத்தில் குரு உட்கார்ந்துருக்கனால ஏகப்பட்ட நல்ல செலவுகள் சுப வரையங்கள் ஏற்படும் அதனால் அவங்களுக்கு கூட பெரிய பாதிப்புகள் கிடையாது குழந்தைகளுக்காக நிறைய செலவுகள் பண்ணுங்கள் ஆனால் ஒரே ஒரு இது கவனமாக இருக்க வேண்டியதுன்னா குரு பயிற்சிக்கு அப்புறங்கிறது கொஞ்சம் ருச்சிகம் மட்டும் பார்த்துக்கணும் நான் சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சியில் மிகப்பெரிய வெற்றிகளை காணக்கூடிய அற்புதமான ராசிகள் அப்படின்னு சொன்னால் அதில் நம்பர் ஒன் மகரம் தான் டாப் கிளாஸ் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு செம்மையாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்குறோன்னா மிதுனத்துக்கு நல்லாயிருக்கும் ஸோ இந்த மூன்று ராசிகள் வந்து ஏ கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம் சனி பெயர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ராசிகளில் நம்பர் ஒன் மகரம் நம்பர் டூ மிதுனம் நம்பர் த்ரீ துலாம் இந்த மூன்று ராசிகளுக்கு அற்புதமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ராகு கேத்து பயிற்சியில டாப் கிளாஸ் அப்படின்னு சொல்லினா மூன்று ராசிகள் சொல்லலாம் அதில் நம்பர் ஒன் வந்து ரிஷபம் நம்பர் டூ கன்னி நம்பர் த்ரீ தனுசு இந்த மூன்று ராசிகளுக்கு பயங்கரமான நல்ல விஷயங்கள் செய்யும் அதாவது இந்த பொதுவாக ராசி மண்டலத்தை எடுத்து பார்த்தோம்னா பன்னிரெண்டு ராசிகள் இருக்கும் அதுல எந்த இடத்துல ராகு கேத்துக்கள் உட்காந்துருக்கிறதோ அந்த இடத்திற்கான விஷயங்களை வந்து ஒன்று அபிவிருத்தி பண்ணோம் இல்லைன்னா சுத்தமாக முடிச்சு கட்டிடும் அங்கே பார்க்கும் பொழுது காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ராசியில போய் கேத்து உட்காந்துருக்கிறதுனால பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் மரணம் அடைவார்கள் சில இடங்களில் அரசியல் சூழ்ச்சி ஏற்படும் சில பேர் சட்ட சிக்கல்களில் மாட்டுவாங்க அரசியல்வாதிகளுக்கு கண்டங்கள் அரசியல்வாதிகளுக்கு அவப்பெயர்கள் இந்த மாதிரிலாம் நடக்கும் லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கும் பொழுது எதுனா டெக்னாலஜி வளரும் டெக்னாலஜி பயங்கரமாக வளரும் ஏவியேஷன் துறைகள்னு சொல்லுவோம் அது நல்லா வளரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக வேண்டிய விஷயங்கள் இருக்கோ அன்றாட தேவைகளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே டெக்னாலஜியாக இப்போ கன்வெர்ட் ஆகும் நம்ம எப்போ கையில் வந்து கேஷ்லேருந்து எப்போ டோட்டலாகவே வந்து மொபைல் பேங்கிங்க்கு மாறினோமோ அந்த மாதிரி வேற ஒன்று புதுசாக வரப்போகிறது அது பயங்கர அபிவிருத்தியை கொடுக்கும் ஒன்று அடுத்தது பார்க்கும்பொழுது உங்களுக்கு மேல் படிப்புகளில் நிறைய ஒரு அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும் நிறைய புரட்சிகரமான எண்ணங்கள் புரட்சிகரமான சிந்தனைகள் எல்லாமே நடக்கும் இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா மத போதகர்களில் ஒரு முக முக்கியமான ஒரு மத போதகர் இறப்பார் ஒன்று ரெண்டாவது இந்த ஏப்ரல் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஓரு நாட்கள் இருக்கிறது ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் இருபத்தி ஒம்போதாம் தேதி மார்ச்லேருந்து ஆல்மோஸ்ட் நைன்டீன்த் ஆஃப் மே அந்த டைம் பீரியடில் ஒரு பெரிய போர் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா அதில் ஐந்து கிரக சேர்க்கைன்னு ஏற்படும் ஏன்னா நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்தில் உட்காந்துருக்கும் பொழுது முக்கியமான நாலு கிரகங்கள் போய் மீனத்தில் மாட்டிக்கும் மீனம்ங்கிறது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு வரையஸ்தானம் அது குரு கனெக்ட் ஆகிறதுனால மெயினாக இந்த உத்தர் கர்நாடகா நார்த் கர்நாடகான்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ஆரம்பிச்சுன்னா டில் ராஜஸ்தான் பாலைவனம் டெசர்ட் வரைக்கும் நிறையா பிரச்சனைகள் பார்க்குற மாதிரி வரும் அதே மாதிரி யூகே அப்புறம் யூஎஸ் இதை ஒட்டி பல விஷயங்கள் வந்து தப்பாக பிரச்சனைகள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதில் ரொம்ப முக்கியமாக யூஎஸில் அதிபருக்கு உயர்கண்டங்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதில் போர் அப்படின்னு தொடங்குறதுக்கு காரணமே வந்து யுஎஸ்ஸா கூட இருக்கலாம் அந்தளவுக்கு வந்து ஒரு டைம் சரியில்லைன்னு சொல்லலாம் அதுலேயுமே இந்த சனி போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துரும்பொழுது இந்த ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட பயங்கரமான தடை தாத தாமதங்கள் கொடுக்கும் குழந்தை பிறப்பு சதவீதம் குறையும் அதே மாதிரி யாரெல்லாம் தீர்த்த யாத்திரைகள் போகிறாங்களோ எங்கேலாம் டிராவல் பண்ணுறீங்களா டூரிஸ்ட்டுக்கெலாம் பேன் கொடுக்குற மாதிரிலாம் சில விஷயங்கள் நடக்கும் நிறையா பேருடைய லைஃப்பில் இன்ஃபேக்ட் கோவா ஆகட்டும் இல்லை சிலோன் ஐ மீன் ஸ்ரீலங்கா ஆகட்டும் நியூசிலாண்ட் ஆகட்டும் ஆஸ்திரேலியா ஆகட்டும் இந்த மாதிரி இடங்கள்லாம் கடுமையான ஒரு பிரச்சனைகள் இன்ஃபேக்ட் அசம்பாவிதங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னோம் அடுத்த வருஷத்தில் வந்து இந்த சனி பன்னிரெண்டாம் இடம் வரையஸ்தானத்துக்கு போகிறதுங்கிறது சனி ராகுவுடைய கூட்டணி போட்டு சனிங்கிறதே ஒரு கெட்டவன் வைங்களேன் இந்த ராகுங்கும்பொழுது இன் டு டென் டைம்ஸ் அதோடைய விளைவுகளை கொடுப்பார் அந்த ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டதுனால ரொம்ப பயங்கரமான ஒரு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மெயினாக ஏப்ரல் மே மாதம் கொஞ்சம் சரியில்லை அதாவது பொதுவாக சொல்லும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் அரசியல் பெரிய ஒரு வித்தகர்ன்னு சொல்லலாம் இல்லைன்னா அரசியலில் மாமனிதராக இருக்கலாம் அவார்டு வின்னிங் ஆர்டிஸ்டாக இருக்கலாம் அதே மாதிரி ரொம்ப பிரபலமான மனிதர்களாக இருக்கலாம் அவர்கள்லாம் கண்டிப்பாக ஒருத்தர் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அதே மாதிரி நிறைய பேருக்கு உயிர் பயம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கும் என்னென்னா இதில் ரெண்டாவது வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய சதவீதம் அதிகரிக்கும் அதனால் நிறைய பேருக்கு இந்த யூஎஸ் விசா போகிறவங்க கனடாக்கு போகிறவங்க ஆஸ்திரேலியன் பிஆர் ட்ரை பண்ணுறவங்க நியூசிலாந்து போகிறவங்க இவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் நல்ல டைம்னு சொல்லலாம் ஏன்னா சனி போய் அந்த இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக ஃபாரினில் செட்டில்மெண்ட் ஆனது கண்டிப்பாக அதிகரிக்கும்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு வேலைகளில் மாற்றங்கள் கொடுக்கும் இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் ஆனால் குரு மாறுறதுனால எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு போஸ்டல் துறை வங்கித்துறை சாஃப்ட்வேர் துறை இதலலாம் சாதனையாளர்களாக நிறைய பேருக்கு விருதுகள்லாம் கிடைக்கும் அதே மாதிரி மொபைல் லேப்டாப் கம்யூனிகேஷன் டிவைசஸில் நிறைய மாதிரி அப்டேட் வந்துடும் அதில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே தூக்கி போட்டு புதுசு வாங்குற மாதிரி கூட சில பேருக்கு வரலாம் அது எல்லாமே இன்க்ளூடிங் கேமரா வரைக்கும் அதாவது டெக்னாலஜி பேஸ்டு மீடியா பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் சரி அது எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு புரட்சி பெரிய ஒரு மாற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு சர்டிஃபிகேஷன் யாரெல்லாம் இந்த மாதிரி துறைகள் இருக்கீங்களோ சூப்பராக இருக்கும் அது சின்ன சின்ன குழந்தைகள் ஆரம்பித்து படிக்கக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து டாப் கிளாஸில் எல்லாம் ஆன்லைனில் பேஸ்ட் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி கம்யூனிகேஷன் போஸ்டல் துறை கொரியர் துறை அதே மாதிரி எழுத்துத்துறை ஓவியத்துறை ஸ்டாக் மார்க்கெட் துறை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய டைம் அதனால் இந்த ஒரு நிலைமைகள் எல்லாமே வந்து இனிமேல் டோட்டலாக ஆன்லைனுக்கு தான் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மலை பூகம்பம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமான விஷயந்தான் அது பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னால் அதில் வந்து மூணு விஷயங்கள் இருக்குது சனி போய் பன்னிரெண்டாம் இடத்துல குருவுடைய வீட்டில் உட்காந்துருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நிலச்சரிவுகள்ங்கிறது ஓரளவுக்கு இருந்தாலும் மலை வெள்ளங்கள் பூகம்பங்கள் ஓரளவுக்கு இருக்கும் ஒன்று அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில பேருடைய லைஃப்பில் அதை புரட்டி போடலாம் சில பேருக்கு ஒன்றாகும் இதெல்லாம் வந்து ஒரு கோச்சாரத்தில் நடக்கூடிய விஷயங்கள் அது பெருசாக ஒன்று பொதுமக்களுக்கு பாதிக்குமானா அது பெருசாக பாதிக்காது ஆனால் ரியாலிட்டி என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகங்கள் தான் அதை ரொம்ப கண்ணில் கருத்துமா பார்க்கணும் அதில் உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த இடம் பிறந்த டைம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இது மூணு தான் முக்கியம் அதில் பிறந்த நேரத்தில் நிறைய பேருக்கு பிழை இருக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய படன்கள் தான் கரெக்டான படன்கள் அதனால் நீங்கள் நிறைய பேருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம் சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இண்டியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் ஆல் நியூ விமோ V50E ஃபிஃப்டி இ கிராஃப்ட்டட் ஃபார் லக்ஸுரி அண்ட் டிசைன் ஃபார் எலகன்ஸ் பை நோ மந்திரங்கள் பக்திக்கதைகள் வேதங்கள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் லான்மாவை புனிதப்படுத்துங்கள் இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது